கோபிகை தண்ணி இறைச்சிட்டு இருக்கிறாங்க, கிணத்துல தண்ணி இறைச்சிருக்கிறாங்க. பெரிய பானை, பானையில தண்ணியை ஊத்தி ஊத்தி பாக்குறாங்க. கஷ்டப்பட்டு நிறைச்சி பானை நிறைஞ்சிருது. இப்ப தூக்கி இடுப்புல வைக்கிறதுக்கு தூக்கி தூக்கி பாக்குறாங்க, ரொம்ப கனமா இருக்குது, அவனால தூக்க முடியல. அந்த பக்கமா அப்படியே கிருஷ்ணன் போறான். கிருஷ்ணா, இந்த பானை ரொம்ப பாரமா இருக்குடா, கொஞ்சம் தூக்கி விட அப்படின்னு. அவன் காதுலயே வாங்காம போறான். கிருஷ்ணா, மணிவண்ணா, திருமாலே, பெருமாளே, கோவிந்தா என்னென்னமோ சொன்னாங்க. அவன் கோவிந்தா கோவிந்தான்ட்டு போயிட்டான். இரு, நாளை பின்ன வீட்டுக்கு வருவே இல்லை, வெண்ணெய் வேணும் நெய் வேணும், உன்னை அப்பா கவனிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு இவங்களே கஷ்டப்பட்டு பானையை இடுப்புல தூக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா வாசல்ல கிருஷ்ணன் நிக்கிறான். இவங்க வந்தோடனே படக்குன்னு பானையை வாங்கி இறக்கி வச்சிருக்கிறான். இவங்களுக்கு செம கோவம். இப்போ உன்னைய கூப்பிட்டேனா, பானையை தூக்க முடியல, கஷ்டமா இருக்கு, பாரமா இருக்குன்னு உன்னைய கூப்பிட்டா அங்க என்னன்னு கேட்காம போயிட்டு இப்ப ஏன்டா வந்து இறக்கி வச்ச, உன்னை இப்ப கூப்பிட்டேனா அப்படின்னாங்க. கிருஷ்ணன் சிரித்து கொண்டே ஒரு பதில் சொன்னான். நான் எப்போதுமே என் பக்தர்களின் பாரத்தை ஏற்றி வைக்கிற கடவுள் இல்லை, பக்தர்களின் பாரத்தை இறக்கி வைக்கிற கடவுள் என்று சொன்னான். என் இனிய பெரியோர்களே, என்றைக்கு நாம் அடுத்தவர்களுடைய பாரத்தை இறக்கி வைக்க தொடங்குகிறோமோ அன்றையிலிருந்து இறைவனுக்கு பக்கத்தில் போக ஆரம்பிக்கிறோம். நீங்க அடுத்தவங்க பாரத்தை இறக்கி வச்சிட்டீங்கன்னா நீங்க தான் கிருஷ்ணன், நீங்க தான் கடவுள், நீங்க தான் இயேசு, நீங்க தான் அல்லாஹ். அதுதான் நமக்கு காலம் காலமாக இந்த ஆன்மீகம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு அழகான ஒரு ஹிந்தியில வந்த ஒரு கதை, அது தமிழ்ல மொழி.